ஆன்மீக ஆலயம் அன்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வம் உள்ளது. அந்த தெய்வங்களை சரியான நேரத்தில் சரியான மந்திரங்களை உச்சரித்து வழிபடுவதன் மூலம் நாம் விரும்பிய பலனை பெற முடியும். வாருங்கள், உங்கள் தேவைகள் நிறைவேற எந்த கடவுளை வணங்க வேண்டும், எந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும் என்று பார்க்கலாம். தடைகள் நீங்க எந்த ஒரு புதிய காரியத்தை தொடங்கும் போதும் தடைகள் நீங்க விநாயகரை வணங்க வேண்டும். ஓம் கண கணபதையே நமஹா என்ற மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிப்பது நல்லது. எந்த நேரத்திலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். பணம் மற்றும் செல்வம் பெருக, நிதிநிலை மேம்படவும் செல்வம் பெருகவும் மகாலட்சுமி தேவியையும் குபேரனையும் வழிபட வேண்டும். ஓம் மகாலட்சுமியை நமஹ, குபேரனுக்கு ஓம் குபேராய நமஹா என்ற மந்திரத்தை ஜபிக்கலாம். வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டிற்கு மிகவும் சிறந்தது. கடன் தொல்லை நீங்க, கடன் தொல்லைகள் தீரவும் மனதைரியம் அதிகரிக்கவும் அனுமனை வழிபட வேண்டும். ஓம் ஹனுமதே நமஹா அல்லது ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற மந்திரத்தை செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் நூற்று எட்டு முறை ஜபிப்பது நல்லது. அனுமன் துணிச்சல், பலம் மற்றும் தடைகளை நீக்குபவராக கருதப்படுகிறார். அவரை முழு பக்தியுடன் வணங்குவதன் மூலம் நிதிச் சிக்கல்கள் மற்றும் கடன்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அனுமன் சாலிசா பாராயணம். அனுமன் சாலிசா என்பது நாற்பது செய்யுள்களைக் கொண்ட ஒரு பக்தி பாடல். இதைத் தொடர்ந்து உச்சரிப்பதன் மூலம் மனதில் தைரியம் பிறக்கும், பயம் நீங்கும் மற்றும் எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் சக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக நிதி சிக்கல்கள் மற்றும் கடன்களிலிருந்து விடுபட அனுமன் சாலிசா பாராயணம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை வழிபாடு. செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அனுமனை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள்: அனுமன் கோவிலுக்குச் சென்று சுத்தமான நெய் தீபம் ஏற்றி அனுமன் சாலிசா பாராயணம் செய்யலாம். ஓம் ஹனுமதே நமஹா என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கலாம். இது கடன் சுமைகளை குறைக்க உதவும். செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதும் விசேஷமாக கருதப்படுகிறது. ரின்மோசன் அங்காரக் ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது கடன்களிலிருந்து விடுபட உதவும்.
சுந்தர காண்டம் படிப்பதும் தடைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் மற்றும் நிதிச் சிக்கல்களிலிருந்து நிவாரணம் தரும். செவ்வாய்க்கிழமை பசுவுக்கு சப்பாத்தி கொடுப்பது மகாலட்சுமியின் அருளை பெற்று செல்வத்தை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. பதினோரு அரச இலைகளில் ஸ்ரீராம் என்று சந்தனத்தால் எழுதி அனுமன் கோவிலில் சமர்ப்பிப்பதும் நிதித் தடைகளை நீக்கும் சக்தி வாய்ந்த பரிகாரமாக கூறப்படுகிறது. மற்ற பரிகாரங்கள்: பாசிப்பயறு தானம். புதன்கிழமையன்று பாசிப்பயறு வாங்கி கோவிலில் குருக்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு தானம் செய்வது பணக் கஷ்டங்களை தீர்க்க உதவும். யானையின் ஆசி. பெரிய கோவில்களுக்குச் செல்லும் போது அங்குள்ள யானையிடம் ஆசி பெறுவது கடன் பிரச்சனைகளை தீர்க்க உதவும். குளிகை நேரத்தில் கடன் திரும்பச் செலுத்துதல். கடனை திருப்பிச் செலுத்தும் போது குளிகை நேரத்தில் செலுத்துவது விரைவில் கடன் அடைபட உதவும். இந்த வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்தால் அனுமனின் அருள் பெற்று கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம் என்பது பெரும்பாலானவர்களின் நம்பிக்கை. கல்வி மற்றும் ஞானம் பெற கல்வியில் சிறந்து விளங்கவும் ஞானம் பெறவும் சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும். ஓம் ஐம் சரஸ்வதியை நமஹா என்ற மந்திரத்தை புதன்கிழமைகளில் காலையில் நூற்று எட்டு முறை ஜபிப்பது சிறப்பு. ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு பெற உடல் ஆரோக்கியம் மேம்பட முருகனையும் சூரிய பகவானையும் வழிபடலாம். முருகனுக்கு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தையும் சூரியனுக்கு ஓம் சூர்யாய நமஹா என்ற மந்திரத்தையும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய உதயத்தின் போது நூத்தி எட்டு முறை ஜபிக்கலாம். திருமணம் மற்றும் குடும்ப ஒற்றுமை பெற திருமணம் விரைவில் நடைபெறவும் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவவும் பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் வழிபட வேண்டும். பார்வதி தேவிக்கு ஓம் கௌரி சங்கராய நமஹா என்ற மந்திரத்தையும் சிவபெருமானுக்கு ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தையும் திங்கட்கிழமை அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மாலையில் நூற்று எட்டு முறை ஜபிக்கலாம். எந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தாலும் அதை முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்வது மிகவும் முக்கியம். தூய்மையான மனதுடன் சரியான நேரத்தில் சரியான எண்ணிக்கையில் ஜெபிப்பதன் மூலம் உங்கள் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் ஆன்மீக ஆலயத்தை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.